Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய வீடு தான் பார்க்குறோம். ஆனால் ஆற்றங்கரையோர கட்டி வச்சிருக்கிறதுனால அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் ரொம்ப இறுக்கம் இல்லாமல் தான் இருக்கும். அதுவும் இந்த நேரத்தில் நிறைய தண்ணி வந்ததுனால அந்த வீடு தாக்கு பிடிக்க முடியாமல் அப்படியே நொறுங்கி தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அடித்தளம் வலுவாக இல்லாததுனால இப்படி ஒரு நிலைமை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வளைஞ்சிருக்கிற ஒரு பெரிய மரத்தை தான் பார்க்குறோம். தென்னை மரமா பனை மரமானு யோசிக்கிற அளவுக்கு தான் வித்தியாசமாக இருக்குது. இந்த மரத்தை கட் பண்ணுறதுக்காக அவ்வளோ உயரத்தில் ஏறி இருக்கிறாரு. வேலையை முடிச்சதும் இந்த மரம் பேலன்ஸ் இல்லாமல் அந்த சுற்றி சுற்றி இருக்கு. உயரமான இடத்துல இவ்வளோ வேகமாக ஒரு மரம் சுற்றிட்டு இருக்கும்போது அதை தாக்கு பிடிச்சி அந்த இடத்துல இருக்கிறதே அவருக்கு பெரிய விஷயம்தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த கால்வாயை தோண்டி அதில் பைப்பு பதிச்சு அந்த வேலையை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வேலை சரியாக நடக்குது அப்படின்னு நடுவில் நின்று இவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. மண்ணை தோண்டுனதும் பக்கத்தில் இருக்கிற அந்த சுவர் இப்படி மேலேயே இடிஞ்சு விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். இது எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. சுவர் மேலே விழுவும் டிரைவர் அந்த வண்டியால கொஞ்சம் தடுத்ததுனால அவருக்கு எதுவும் ஆகல. கிடைச்ச ஒரு சின்ன கேப்ல மெதுவா நுழைஞ்சு வெளியே வந்து சேர்ந்துட்டாரு. வேலை நடக்கிற இடங்கள்ல எப்படி சுத்தி சுத்தி பார்த்து நிக்கணும் பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். மழை பெஞ்சு எல்லா இடமும் தண்ணி தேங்கி இருக்குது. ரோடு எது பள்ளம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. புதுசா அந்த ஏரியாவுக்குள்ள நுழைஞ்ச காரு இந்த இடத்துல பெரிய பள்ளம் இருக்கிற விஷயம் தெரியாததுனால நேர பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சு. உஷாராயி அதோட நிறுத்திட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு பெரிய டிவி இருக்கு. இந்த வீட்டுல 2-3 பூனைகளை வளர்க்குறாங்க. இந்த பூனைகளுக்கு ஏதோ வித்தியாசமா தெரிஞ்சிருக்கு. நம்மளை விட விலங்குகள் ஏதாவது சின்ன அதிர்வு இருந்தா கூட கண்டுபிடிச்சிரும். அதனால அந்த இடத்தை விட்டு நகராம அதே இடத்துல நின்று பார்த்துட்டே இருக்குது. அங்க ஒரு லேடியும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அடுத்த செகண்டே பாருங்க, அந்த சுவர் விழுந்து டிவியோடு சேர்ந்து எல்லாம் கீழே விழுந்துடுச்சு. அதோட கணிப்பு எவ்வளவு சரியா இருந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது இந்த ஆத்துக்குள்ள ஒரு கல்லை தான் தூக்கி போட்டாங்க. ஒரு சின்ன கல் இவ்வளோ வேலை பார்க்குமா அந்த ஆத்துக்குள்ள நிஜமாவே வேற ஏதோ பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். சாதாரண தண்ணி ஏதோ எரிமலை குழம்பு மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சது. நல்லா கொதிச்சு கொதிச்சு கடைசியில ஆவியே வந்துடுச்சுன்னா பாருங்களேன். இங்க இந்த வீடியோல தண்ணியை மூடி இருக்கிற இந்த செடியெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு எவ்வளவு ஈஸியான ஒரு வேலையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமே பெரிய ஏரியெல்லாம் க்ளீன் பண்றது ரொம்ப ஈஸி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கிற ஒரு தேன் கூட தான் பாக்குறோம். இது கூடுனே சொல்ல முடியாது, ஒரு பெரிய பலாப்பழம் மரத்துல காய்ச்ச மாதிரி இருக்கு. இதை பக்கெட் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி எடுக்கிறாங்க. திகட்ட திகட்ட தேன் கிடைச்சது. அடுத்தது இங்க இந்த வீடியோல படங்கள்ல வர மாதிரி பாஞ்சு போற ஒரு வேனை தான் பாக்குறோம். மேல இருந்து தடுமாறி அங்கிருந்து தாவி எடுத்து கடைசியில எப்படியும் அந்த ரோட்டுக்கே வந்து சேர்ந்துடுச்சு. அந்த நேரம் பார்த்து ரோட்ல ஆட்கள் யாரும் இல்லை. அது ஒரு நடுராத்திரி நேரம் அப்படிங்கிறதுனால தடையில்லாம வேகமா ஒரு இடத்துல போய் நின்று இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வேலை பார்க்குற இடத்துல நடக்கிற ஒரு நம்ப முடியாத சம்பவத்தை தான் பாக்குறோம். இந்த இடத்துல பள்ளம் தோண்டிட்டு இருக்கிறாங்க. உள்ள ஒருத்தர் நிக்கிறாரு. திடீர்னு எதிர்பாராத நேரத்துல பெரிய மணல் குவியல அவரையே மூடுற அளவுக்கு அவ்வளவு மண்ணு மூடிடுச்சு. அவரோட ஒரு விரல் கூட தெரியாத அளவுக்கு அவ்வளோ மண்ணு மொத்தமாவே மூடிடுச்சு. எல்லாம் ஒரு செகண்ட்ல நடந்ததுதான். சுத்தி நிறைய பேர் இருந்ததுனால வேகமா ஓடி வந்து அவரை காப்பாத்திருக்கிறாங்க. கண்ணால பார்த்தாலும் நம்ப முடியாத அளவுக்கு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியாத சம்பவம் தான். மொத்தமா மண் விழுந்ததுனால ஆள் எங்க இருக்கிறாரு அப்படின்னு தேடுறதே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு பாருங்க.
அடுத்தது இங்க இந்த வீடியோல காற்றோட வேகம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா தண்ணியோட வேகம் அதை விட அதிகமா இருக்கு. இங்க பைக்ல வர ஆட்கள் எல்லாம் முந்திட்டு எவ்வளவு வேகமா தண்ணி வருது பாருங்க. அணையை திறந்து விடுற நேரங்கள்ல அதுக்கு முன்னாடி நிக்கவே முடியாது, அவ்வளவு வேகமா தண்ணி வந்துட்டு இருக்கும். அப்படித்தான் இங்கேயும் கண்ணு தட்டுறதுக்குள்ள தண்ணியெல்லாம் நிரம்பி அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. இந்த கண்கொள்ள காட்சியை பாக்குறதுக்காக அந்த இடத்துல நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல இடமே வெள்ளக்காடா மாறிடுச்சு. இந்த வீடியோல கார் ஒன்று ரோட்ல போறதுக்கு தயாரா இருக்கு. அந்த கார் மேல திடீர்னு எங்கிருந்தோ வேகமா பறந்து வந்து விழுந்த ஒரு வெண்கல உருளையை தான் பாக்குறோம். அது எந்த அளவுக்கு கனமா இருந்திருக்கும்னு இந்த காரோட நிலைமையை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். கார் அப்பள மாதிரி நொறுங்கியே போச்சு. நல்ல வேளை உள்ள இருந்து ஒரு லேடி வந்தாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகல. அந்த நேரம் பார்த்து ரோட்ல ஆட்கள் யாரும் வராததுனால ரொம்ப நல்லதா போச்சு. இந்த கார் மேல ஒரு தடவை டச் ஆன மாதிரி தான் தெரிஞ்சது. அதுக்கே இப்படியான்னு நினைக்கிற மாதிரி தான். இங்க இந்த வீடியோல நிறைய ஈமு கோழிகள் நிக்கிறத பார்த்ததும் ரொம்ப ஆர்வமா வந்து அந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பக்கத்துல வந்ததுக்கு அதுல ஒரு பெரிய ஈமு கோழி வேகமா ஓடி வந்தது. இது கொஞ்சம் கோபக்கார கோழி தான். தெரியாத ஆட்கள் பக்கத்துல வந்தா கண்டிப்பா கொத்து வாங்குறது நிச்சயம். இங்க கேமராவை ஒரு கொத்து கொத்தி பதம் பார்த்துட்டு தான் போயிருக்கு. ஆசைப்பட்டு பக்கத்துல போனதுக்கு லென்ஸ் உடஞ்சதோட வந்து சேர்ந்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ம வீட்டுல இருக்கிற பூனைகள் இப்படி ஒரு வேலையை பார்த்தா எப்படி இருக்கும். இங்க நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே இருந்து ஒரு எலியை பிடிச்சிட்டு வந்து எப்படி மேல போட்டுட்டு போகுது பாருங்களேன். சில பூனைகள் வெளியே இருந்து பாம்பு கூட வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துரும். இங்க ரொம்ப தில்லா நிக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். நடு ரோட்ல நிக்குது, வழி விடுற மாதிரி இல்ல. இவர் எத்தனையோ தடவை ஹார்ன் அடிக்கிறாரு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போக சொல்லி. ஆனா அது முறைச்சு பாக்குற ஸ்டைல பாருங்களேன். ஒரு இன்ச்சு கூட இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு அவ்வளவு தில்லா நின்னு முறைச்சு பார்த்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது குதிரைனாலே கம்பீரமானது தான், ரொம்ப வீரமானது அப்படிதான் கேள்விப்பட்டிருப்போம். இந்த குதிரை அடிச்சு பிடிச்சு ஓடி வருது. யாரையோ பார்த்து பயந்து பின்னாடி யார் வரான்னு பார்த்தா ஒரு டாக் தான் இந்த குதிரையை துரத்திட்டு வந்திருக்கு. இந்த நாய்க்கு பயந்து தான் இந்த ஓட்டமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பாறைக்கு அடியில ஏதோ ரெண்டு ஷூ இருக்கிற மாதிரி தெரியுது இல்ல, ஆனா கொஞ்சம் அசைகிற மாதிரி தெரிஞ்சதுனால அதுக்கு சாப்பிடுறதுக்காக ஒரு இரையை கொடுத்துருக்காரு. அது ரெண்டு முதலையா இருந்திருக்கு. ஒரு முதல உஷாராயி உடனே கேட்ச் பண்ணி சாப்பிட்டுடுச்சு. தெரியாதனமா கால் வச்சா அவ்வளவுதான் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல புளியை பிடிக்கிறதுக்காக கூண்டு ரெடி பண்ணியிருக்கிறத தான் பாக்குறோம். இந்த கூண்டை சுத்திலும் நிறைய செடி கொடிகள் எல்லாம் போட்டு ஏதோ இயற்கையா இருக்கிற மாதிரியே காட்டியிருக்கிறாங்க. உள்ள ஒரு இரையும் இருந்ததுனால இந்த புலி நம்பி உள்ள போய் மாட்டிருக்கு. புலி எப்படியாவது வெளியே போயிடலாம்னு பார்த்தா நடக்கவே இல்லை. காலையில விடிஞ்சது வந்து பார்த்தா நினைச்ச மாதிரியே புலி உள்ளதா இருந்தது. அந்த புலி மனசுக்குள்ள இப்படியெல்லாம் என்னை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ரொம்ப கோபத்தோட இருந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல இப்படி கூட மீன் பிடிக்கலாமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் சின்ன சின்ன மீன்கள் ஒரு பெரும் கூட்டமா வந்தது. போட்ல இருந்து நேர குதிச்சு அவர் போட்டிருக்கிற டி ஷர்ட்லயே அத்தனை மீன்களையும் அள்ளி கொண்டு வந்திருக்கிறாரு. என்ன ஒரு வித்தியாசமான யோசனை. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல. இதுல 2 கிலோ மீன் கிடைச்சிருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல சகதிக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு யானையை தான் பாக்குறோம். இந்த யானையோட தும்பிக்கை மட்டும்தான் மேல தெரியுது, ரெண்டு கண்ணும் மேல தெரியுது. மத்தபடி எல்லாமே முழுசா மூழ்கிடுச்சு. இதை மீட்டு மேல கொண்டு வரதுக்காக எத்தனை பேர் வேலை பாக்குறாங்க பாருங்க. அது சகதியோட சகதியா அப்படியே சேர்ந்தே போயிடுச்சு. ரொம்ப சிரமப்பட்டு கயிறெல்லாம் போட்டு இழுத்து எப்படியும் அந்த பெரிய யானையை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. கை கெட்டுனது வாய் கெட்டலையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பக்கத்துல இருக்கிற அந்த புறாவை பிடிச்சி விருந்தாக்கிடலாம் அப்படின்னு பார்த்தா நடக்கிற கதை மாதிரி இல்ல.
இந்த வீட்டில் வலை போட்டு வச்சிருக்காங்க, அதனால அதால போகவும் முடியல. ரெண்டு பூனையும் காத்து இருக்குது எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு. குட்டையில தண்ணி குடிக்கிறதுக்காக போன மான்குட்டி ஒன்று அதிலே விழுந்துடுச்சு. இதை பார்த்தது இந்த யானை வேகமா ஓடி வந்து அந்த மான்குட்டியை மேலே தூக்கி விடுது. நமக்கு என்ன அப்படின்னு இல்லாம எவ்வளவு வேகமா செயல்பட்டு இருக்கு பாருங்க. சுத்தி இருந்த மான்கள் எல்லாம் வேடிக்கை தான் பார்த்திருக்கு, எதுவும் பக்கத்துல போகல. இந்த வீடியோல ஆத்துல குளிச்சிட்டு இருக்கிற இந்த லேடி நம்மளோட டாக் நம்மளை எந்த அளவுக்கு பாத்துக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தண்ணிக்குள்ள இருந்துட்டே கத்தி இருக்கிறாங்க. கரையில நின்றுட்டு இருந்த இந்த டாக் வேகமா தண்ணிக்குள்ள கொஞ்சம் கூட யோசிக்காம போய் அவங்கள பிடிச்சு இழுத்து வெளியே கொண்டு வருது. என்ன ஒரு பாசக்கார ஆளா இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப புத்திசாலியான ஒரு பூனையை தான் பாக்குறோம். யாராவது தண்ணி தருவாங்களா அப்படின்னு தேடி காத்திருக்கிற காலம்லாம் இப்போ இல்ல. நேர நம்மளே வேகமா போய் தண்ணியை திறந்து குடிச்சிக்க வேண்டியதுதான். எப்படி பைப்பு திறக்கிறதுக்கு மூடுறதுக்கெல்லாம் ரொம்ப சுலபமா பழகி இருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு கஷ்டப்பட்டு இந்த வைக்கோல் எல்லாம் உருட்டி கொண்டு போறாரா. இதை பார்த்ததும் அவரோட இந்த நாய்கள் எல்லாம் வேகமா ஓடி வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்படி சொல்லாமலே நிறைய விஷயங்களை இந்த விலங்குகள் புரிஞ்சுக்கிறது நம்பவே முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கழுத்தளவு தண்ணியில மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். தண்ணியும் வேகமா தான் வந்துட்டு இருக்கு. இது பெரிய மாடு, அதால ஓரளவு நடந்து வர முடியும். ஆனா இதை பின்தொடர்ந்து பின்னாடியே ஒரு கண்ணு குட்டியும் வருது. தாய் மாடு இருக்கு, நம்மளை காப்பாத்தோம் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கை தான். என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு பின்தொடர்ந்து வருது. சில நேரங்கள்ல ரிஸ்க் எடுத்தாதான் கரைக்கு வந்து சேர முடியும் போல. எங்க இந்த வீடியோல ஸ்கூட்டர்ல போறதுல இப்படியெல்லாம் சிக்கல் இருக்கான்னு நினைக்கிற மாதிரி தான் தாறுமாறா போயிட்டு இருந்த ஒரு ஸ்கூட்டரை ஒரு கையால தட்டி கீழே போட்டுட்டாங்க. ரொம்ப யோசனையோட செஞ்ச செயல் தான், இல்லைன்னா அதோட வேகத்துக்கு எங்க போய் நிற்கும்னே சொல்ல முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி தான். வேகமா போயிட்டு இருக்கும்போது அப்படியே வீட்டு கூரை மேலெல்லாம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. பிரேக் போட்டாலும் நிக்க மாட்டேன்னு டாப்ல ஏறி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ஸ்டைலா புல்லட் ஓட்டி போயிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை தான் பாக்குறோம். இதை இங்கிருந்து பார்த்தவர் இது நிஜமான காட்சி தானே அப்படின்னு 2-3 தடவை பார்த்துக்கிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வந்த வேகத்துல கால்வாயிலே வண்டி போனதுனால மொத்தமா கருப்பாய் நிக்கிற 3 பேர் தான் பாக்குறோம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. நல்லா தான் போயிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த இடத்துல நின்னதுதான் பெரிய தப்பா போச்சு போல. அது ரோடு இல்லாம மண்ணா இருந்ததுனால மண்ணுல கால் வச்சு அப்படியே தடுக்கி கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ சின்ன பள்ளமா இருந்ததுனால பெருசா எதுவும் ஆகல.